வாங்க அன்பு சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக Oct-29 வரையான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். சிம்மத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக சூரியன் உள்ளார். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். காலபுருஷ சக்கரத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தை பொறுத்தவரை உங்களுக்கான நட்சத்திரம் என்று பார்த்தால் மகம், பூரம், உத்திரம் 1 பாதம். இதே வேளையில் உங்களுக்கான கிரக நிலை என்று பார்த்தால் ராசியில் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியாக சூரியன் உள்ளார். செவ்வாய் புதன் களத்திரஸ்தானத்தில், சனி வக்கிரமாக, ராகு விரயஸ்தானத்தில் குரு என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கவல்ல உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்க விரிவா பார்க்கலாம். இதை பத்திலாம் உடனுக்குடனே வந்து 12 ராசிகளுக்கும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், நிறைய வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை செய்கிறப்போ கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் தேவை எல்லாமே இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீண் செலவுகளை தவிர்க்கிற வகையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில இடமாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து இருப்பிடமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அது மாதிரியான விஷயங்கள்ல இடமாற்றங்களை எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த இடமாற்றங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இடமாற்றங்கள்ல நீங்க போகுது. அதே போல காரியங்கள் முடிவதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு கொஞ்சம் சிறு தாமதங்கள் இருக்கும். வாரத்தோட தொடக்கத்துல இந்த தாமதங்கள் இருந்தாலும் வாரத்தோட முடிவுல இந்த தாமதங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் அதே போல அந்த காரியம் வந்து சுபமா முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதே போல தடுமாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதை முயற்சி செய்யற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திச்சு அதில் இருக்க பாதக சாதகங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அது வந்து தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு தவிர்க்கும். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் எதிர்க்காதீங்க. அதே போல வந்து மற்றவர்களுக்காக நீங்க வந்து வாண்டடா உள்ள போய் அடுத்தவங்களை எதிர்க்காதீங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தராது. அனுசரிச்சு போறதும் அதே போல மற்றவர்கள் பிரச்சனையிலிருந்து விலகி இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை தரும். இந்த கால நேரத்துல உங்களுக்கு கெட்ட கனவுகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தோட தொடக்கத்துல இருந்தாலும் வாரத்தோட முடிவுல வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சுணக்கம் இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்பு இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக போகலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பண வரத்து லாபம்ங்கிறது இப்போவும் தொழிலில் உங்களுக்கு நல்லாவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சிறு சிறு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு குறிப்பாக இந்த அக்டோபர் கடைசி வாரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென்ஷன் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். நீங்கள் என்னதான் வந்து நல்லா வேலை செஞ்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனுங்கிறது இந்த கால நேரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். டென்ஷன் மட்டும் இல்லாமல் அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல், டென்ஷன் எல்லாமே இந்த வாரத்தோட முதல் பகுதியில் இருந்தாலும் வாரத்தோட முடிவு பகுதி அந்த அக்டோபர் 29 போகிறப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குறைந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் முக்கியமான விஷயம், இங்கே நீங்கள் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய அவசியம் மற்றும் சூழல் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் வீண் வாக்குவாதங்களை ரொம்பவே தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இந்த வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அது தேவையில்லாத விஷயமா இருக்கும். ரெண்டு பேருமே அதில் தேவையில்லாமல் வாண்டடாக உள்ளே போயிருப்பீங்க. அந்த வாண்டடாக உள்ளே போன ஒரே காரணத்தினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலம், நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு முக்கியமான விஷயம், யாரையும் வந்து எதிர்க்காம கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லது. அதே போல் தேவையில்லாத அடுத்தவர்களை பிரச்சனைகளை நீங்கள் போய் தலையிடாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் அனுசரித்து போகிறப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். இதுவரை இருந்ததோட வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிட்டே இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டு இருப்பீங்க. இந்த கால நேரத்தில் உங்கள் தொழில் நீங்கள் உண்டு, உங்கள் தொழில் உண்டுன்னு இருக்கிறதா உங்களுக்கு நன்மை பயக்கும். அப்படிதான் இருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளால் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க இந்த கால நேரத்தில். அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் இந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்குன்னா நீங்கள் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். அதே போல் செயல்பாடுகள் எந்த நேரத்தில் செயல்படணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செயல்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்படி விழிப்படணும். அந்த நேரத்தில் தேவையான செயல்களை தேவையான நேரத்தில் செய்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் ஏற்றங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டு இல்லை வந்து பல போட்டிகள், போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலேயுமே கலந்து கொள்வீங்க. கலந்து கொள்றது மட்டும் இல்லாமல் அதில் சிறப்பான பரிசுகள் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த போட்டியில் இருந்தாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளுங்க. ஆனால் கலந்து கொள்றப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கவனம் தான் உங்களை வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறது இங்கே இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பாடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிக்கிறதுல ரொம்பவே கவனம் செலுத்துவீங்க. கவனம் செலுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆசிரியர், நண்பர்கள், அதே போல பெற்றோர்களோட உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் முக்கியமாக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கிட்ட பேசுகிறப்போ கொஞ்சம் நிதானத்தோட பேசுங்க. இந்த நிதானம் தான் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல முக்கியமான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க என்ன பண்றோம்னா வந்து சிவனை வணங்கு. சிவனை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து தீபம் ஏற்றி வணங்குறப்போ இப்ப சொன்ன இல்லையா, தடைகள், தாமதங்கள், தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கும். நீங்கிறது மட்டும் இல்லாம எல்லா காரியமும் வந்து உங்களுக்கு வெற்றியை தரும் விதமா அமைய போகுது அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். உங்கள் ராசியின் அதிபதியான சூரியனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சிவபெருமான் கோயிலுக்கு போறப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்களையும் சுற்றி வாங்க. நவகிரகங்கள்ல முக்கியமா நீங்க வந்து சூரியனும் வக்கிரமா இருக்க சனி பகவானுக்கும் விளக்கு ஏற்றி வணங்குங்க. அப்படி விளக்கு ஏற்றி வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு நன்மைகள் அதிகமா கிடைக்கும். தடைகள், தாமதங்கள், தடுமாற்றங்களோட ஏற்றமும் வேகமும் வந்து பார்த்தீங்கன்னா வெகுவா குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே எளிமையான பரிகாரங்கள் தான் சொல்கிறோம். அந்த எளிமையான பரிகாரங்களை செய்கிறப்போ உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குறிப்பாக சிவனை நீங்கள் வந்து இந்த தினங்கள் மட்டும் இல்லாமல் பிரதோஷ தினங்கள்ல வில்வ இலைகளை வணங்க வச்சு வணங்குறப்ப என்ன ஆகுனா சிவனோட ஆசி உங்களுக்கு முழுதாக கிடைக்கும். இப்படி வந்து நீங்கள் இருக்கிற சூழல்ல நீங்கள் எப்பவுமே நார்மலாக இருக்கவங்களும் சரி அன்னதானங்கள், அதே போல் முடியாதவங்களுக்கு பணமாவோ பொருளாவோ நீங்கள் உதவி செய்கிறப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் அடைகிறதுக்கும் முன்னேற்றம் அடைகிறதுக்கும் ஒரு உதவியாகவும் படிக்கல்லாவும் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் நம்ம வந்து முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், இதுவரை தொழில் மற்றும் வியாபாரத்துல நிறைய போட்டி பொறாமைகள் இருந்திருக்கும். அந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். போட்டி பொறாமைகள் விலகிறது மட்டும் இல்லாம அந்த போட்டி பொறாமைகள்ல இருந்து நீங்க விலகி உச்சாணி கொம்பேற போறீங்க. தொழில் வியாபாரத்துல உங்க தொழில் வியாபாரம் இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்க போகுது. அடுத்து கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தீரும். உங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து தீர்றது மட்டும் இல்லாம அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையிலும் சரி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பமும் சரி லாபகரமாகவும் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சிகரமாகவும் இந்த கால நேரத்துல மாறப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கோங்க. இப்போ குறிப்பா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிகள் எப்படி இருந்தாலும் அந்த பணிகளை எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த பணிகளை எளிதாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்கள் நண்பர்கள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. அதாவது நீங்கள் உதவிகள் திருப்பி செய்வீங்கன்னு நினச்சி செய்ய மாட்டாங்க. அவங்களே முன் வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உதவிகள் செய்வாங்க. இப்படி உதவிகள் செய்வது உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு. இதுவரை பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுக்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு எல்லாமே பெருசாக கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரும் காலங்களில் உங்கள் மேல் அதிகாரிகிட்ட இருந்து ஒத்துழைப்பு சிறப்பாக கிடைக்க போகுது இந்த கால நேரத்தில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். இந்த பூரத்துக்கு இந்த மாதத்துலையும் இந்த வாரத்தோட கடைசி வாரத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதுவரை பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற பணிகளில் செஞ்சிருப்பீங்க. அந்த வீடு கட்டுற பணிகளில் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது பணிகள் புதுசாக இது மாதிரி பணிகள் ஏதாவது தொடங்கியிருப்பீங்க. அந்த பணிகளில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீண்டும் அதை தொடங்குவீங்க. மீண்டும் தொடங்குறது மட்டும் இல்லாமல் அதை சிறப்பாக செய்யறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடு போகிறதுக்கான வாய்ப்புகள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடுகள் போகிறதுக்கோ, புதிய மனைகள், வண்டி வாகனங்கள், நகை எல்லாமே வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கால நேரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வேற்றுமைகள் உண்டாகலாம். திடீர் வேற்றுமைகள், பிரச்சனைகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இரண்டு பேரும் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப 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 அவசியம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இங்க உங்களுக்கு பார்க்கப்படுது. பிள்ளைகள் கல்வியில வந்து முன்னேற்றம் அடைறதுக்கு என்னென்ன தேவையோ தேவைகளை அறிந்து நீங்க உதவி செய்வீங்க. இப்படி தேவைகள் அறிந்து உதவி செய்யறப்போ உங்க குடும்பத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்க குடும்பத்தோட மதிப்பும் மரியாதையும் உங்க மேல உயர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைகளோட நலன்ல அக்கறை எடுக்கிறது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துக்காக நீங்க உழைக்கிறீங்க. அதே போல எந்த அளவுக்கு தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள்லாம் சந்திச்சு அதற்கு மேல வரீங்கிறது அவங்களுக்கு புரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு செயல் வீரராக இருக்க போறீங்க. இது உங்களுக்கும் உங்களுக்கு சார்ந்தவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை பயக்கும் விதமா அமைய போகுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடைசி நட்சத்திரமான உத்திரம் ஒன்றாம் பாதம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை இந்த வாரம் நீங்க மற்றவர்கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் இல்லை ரொம்பவே கவனமா பேசுங்க. ஏன்னா நீங்க என்ன பேசுறீங்களோ அதை அவங்க வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால எந்த விஷயத்தை பேசுற மாதிரி இருந்தாலும் எந்த விஷயத்தை சொல்ற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. அந்த கவனம் தான் உங்களுக்கு இந்த கால நேரத்துல தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள்ல இருந்து வெளியே கொண்டு போகுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து வீண் அலைச்சல்கள் குறையும். ஒரு வழியாக வந்து பேசுறது தான் கவனமாக பேசணும், அலைச்சலாவது குறையுது அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போது. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வீண் அலைச்சல் குறையும். வீண் அலைச்சல் குறையிறதுனால உங்கள் மனது நிம்மதி அடையும். மனது நிம்மதி அடைகிறதுனால உங்கள் வாழ்க்கையில நீங்க ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில உயர்வதற்கான அனைத்து தேவையும் பார்த்தீங்கன்னா உங்க கல்வியில என்னென்ன தேவை இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்க பெற்றோர்கிட்ட இருந்து ஆசிரியர், நண்பர்கள் எல்லாத்துக்கிட்ட வந்து சிறப்பாக கிடைக்க போது. இந்த சிறப்பாக கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயத்துல சிறந்து விளங்க போறீங்க. சிறந்து விளங்குறது மட்டும் இல்லாம அதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தான் நம்பர் 1 அப்படிங்கிற அளவுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. விளையாட்டு சார்ந்த போட்டிகள் இல்லை போட்டித் தேர்வுகள் இல்லை மற்ற எந்த வகையான போட்டிகளாக இருந்தாலும் அதில் பங்கேற்கிறப்ப வந்து கவனத்தோட பங்கேற்க கற்றுக்கோங்க. ஏன்னா அப்படி கவனத்தோட பங்கேற்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல் தொழில் வியாபாரம் நல்லா இருந்தனால கணக்கு வழக்குகளை கொஞ்சம் சரியாக பார்த்து வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு தவிர்க்கும் விதமாகவும் அந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஊடுகோலாக இருக்கும் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத உண்மையாக பார்க்கப்படுது. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்க உடனுக்குடனேயும் உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நாம இங்க சொல்ற நன்மைகள் அதே போல நல்ல விஷயங்களை நீங்க அப்படியே நல்ல விஷயங்களா எடுத்துக்கோங்க. தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அந்த முன்னெச்சரிக்கையோட இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம சொல்ற இங்க எளிய பரிகாரங்களை நீங்க செய்யறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கிறதுக்கும் அதே போல உங்கள் குடும்பம் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல ஒற்றுமையே வெல்லும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு வெற்றி காணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்றப்பதான் அந்த வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியம். அதே போல பெரிய முன்னேற்றங்கிறதும் அதை வச்சுதான் சாத்தியமாகுங்கிறத ஒரு கருத்தா தெரிவிச்சுட்டு இதோட நம்ம இந்த காணொலி.